நம்ம ஒன்று சேர்ந்து ஊர் ஊர் கூடி இந்த தேர் இழுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அத்தனை நல்ல மனங்களுக்கும் ஒரு சிலர் வந்து சுந்தர பேர் இது பழனியிலேருந்து வந்தாங்க இருக்காங்க. ஸோ ஊர் கூடி தேர் இழுக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு நர்ஸ், ஒவ்வொரு டாக்டர், டாக்டர்ஸ்லாம் கிடைக்கிற டைம் ரொம்ப கம்மி மருத்துவர்களுக்கு. அப்படி இருந்தும் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்தோம், அழைப்பு கொடுத்தோம். 3 டாக்டர்ஸ் பேர் துறையில் வந்துட்டாங்க. 3 டாக்டர்ஸும் என் மனமார்ந்த நன்றி. Thank you guys very much. Really appreciate it. Please sit down. அதாவது நம்ம உழைப்பும் முயற்சியும் காஸ்ட், கிரீட், மதம், ஜாதி இதை தாண்டி இருக்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணமாக வந்து மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா கூட மெடிசன் வந்தவர் அவர் பேர் ரியாஸ், கணிதம் பார்த்தவர் வந்தவர் ரஃபீக். ஸோ அது போல எப்பவுமே நான் சொல்லுவேன், ஒவ்வொரு ரம்ஜான்லையும் ராம் இருக்காரு, ஒரு தீபாவளியும் அலி உட்கார்ந்துருக்காரு. ஸோ அப்படி எல்லா மதத்தையும் தாண்டி வசுதெய்வ குடும்பம் சொல்லுவோம். அது மாதிரி ஈவன் அதே மாதிரி சர்ஜரி டாக்டர் பேர் டாக்டர் மோனிகா, மெடிக்கல் டாக்டர் பேர் டாக்டர் யாஷிகா, அது மாதிரி கோனிகான்னு யாரும் இல்லை, இருக்குது மோனிகா அண்ட் யாஷிகா தான். பட் இது மாதிரி அதை தாண்டி உலகமே ஒரு ஒன்று தான், யாவும் சொல்லி யாவும் கேள்விங்கிற கோட்பாடோடு இந்த முகாம் நடக்குது. இது திருப்பி திருப்பி நம்ம பண்ணணும். அடிக்கடி நம்ம எல்லாரும் சந்திக்கணும். நமக்குள்ள இருக்கிற மருத்துவ பிரச்சனைகள் நம்ம சரி பண்ணணும். வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம், ஜெயந்த்.
அடுத்து தென்னிந்திய செங்குந்த முன்னேற்ற சங்கம் சார்பாக சென்னை மாவட்ட தலைவர் ஜெயராமன் அவர்கள் வருவார்.
மதிப்பிற்குரிய டாக்டர் ராஜகுமார் சார் அவர்களே, மற்றும் சாருடைய பேர் இல்லை ஜெயபிரகாஷ் அவர்களே, அதே மாதிரி சென்னை மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் பிரதர் கார்த்திகேயன் அவர்களே, பொருளாளர் நம்ம செயற்குழு உறுப்பினர் ராஜேந்திரன் அவர்கள், மற்றும் இதில் இன்னொரு சார் முதல்ல எப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வள்ளல் சமாதி ஒரு மெடிக்கல் கேம்ப் போட்டோம் ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் இவருடைய மெடிக்கல் கேம்பை நான் 3-4 முறை நான் அட்டன் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது வந்து இதில் வந்து ஒரு சின்ன கருத்து எப்படி கேட்டால் மழையை பற்றி சொல்றாரு. நெல்லுக்கிழத்தீர் வாய்ப்பால் வழியோடு புல்லுக்கு அங்கே புதுவா துள்ளுலகில் ஒருவர் பொருட்டு எல்லோருக்கும் பெறப்படுகிறது புல் வாசு. நான் நாலாவது படிக்கிற படிச்ச செய்யுள். அதாவது இது வந்து இப்போ படிச்ச செய்யுள், நான் நாலாவது படிக்கிறப்ப எனக்கு கிடையாது, நான் படிச்ச செய்யுள் இது. சார் வந்து பாசனா மிச்சத்தை நான் நிறைவு பண்ணிட்டேன். ரெண்டாவது வந்து இதுல வந்து எப்படி இது ஒரு மாதிரி ஒரு செய்யணும் மனப்பக்குவம் டைம் ஒதுக்கி இவர் மக்களுக்கு நல்லா செய்யணும். இப்போ இவர் டைமே கிடையாது. ஏன்னா எனக்கு வந்து ஓரளவுக்கு எனக்கு அதிகம் ஓரளவுக்கு தெரியும். பிஸி, இந்த பிஸி சேர்ந்துலேயே நமக்காக செய்ய வந்துருக்குது. உண்மையை மனதார சென்னை மாவட்ட சார்பாக மனசார பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரு ஜெயபிரகாஷ் அவர்கள் ஒரு சில
வியாசர்பாடி விநாயகர் முதலியார் மன்றத்தின் செயலாளராகவும் தொண்டைமண்டல சோழிய வேளாளர் மரபு தர்ம சங்கத்தின் உறுப்பினர்கள் சார்பாகவும் எங்கள் அனைவரும் சார்பாகவும் நிறைய வாட்டி நான் வந்து ஏற்கனவே சார் வந்து எனக்கு ஏற்கனவே அறிமுகம் ஆயிருக்காரு. ஹாஸ்பிட்டலில் வந்து நானும் எங்கள் அண்ணன் சதாசிவம் ரெண்டு பேரும் அவர் வந்து ஒரு பர்சனல் விஷயமா அவர் போய் பார்க்க போனோம், செஞ்சு கொடுத்தாரு எங்களுக்கு அவரு. ஏன்னா அதுக்காக அவருக்கு வந்து நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அது சரி சொல்ல சொல்ல ஏற்கனவே பாரத வித்யா பவன்ல ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சி நடந்த சொல்ல அவர் ரொம்ப பிஸியாக இருந்தார். அப்போ நானும் எங்கள் அண்ணனும் வாங்க எங்கள் இடத்த பாருங்க அப்படின்னு கூப்பிட்டோம். ஆனால் அவர் பிஸி ஷெட்யூலில் அவர் வரல. அப்புறம் அது ஒரு நாள் திருப்பி எங்கள் அண்ணன் என்ன சொன்னாரு, சார் ஒரு இது நடத்தணும், முகாம் நடத்தணும் நினைக்கிறாரு, மெடிக்கல் கேம்ப்பு, அது நம்ம இடத்துல நடத்தலாம் அப்படின்னு. சரிண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முன்னாடி வந்து ஒரு பிரபாகர் சாரும் வந்து எனக்கு அறிமுகமானவர் தான். அவர் திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணி காலையில் இதே மாதிரி சார் வந்து சார் பேர் சொன்னோடனே என்ன ராஜ்குமார் சார் வந்து முகாம் நடத்தணும்னு சொல்றாரு உங்க இடத்துல, நீ என்ன சொல்றீங்க? எதுவுமே சொல்ல, கண்டிப்பா வர சொல்லுங்க, எப்போன்னு சொல்லுங்க, நான் ரெண்டு அட்டன்மெண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு அவர் கூட கை கொடுக்கணும். நாங்களும் ஒரு ட்ரஸ்ட் சேரிட்டி, அந்த சேரிட்டி பார்த்தீங்கன்னா 1803ல பிறந்தாரு. முன்னாடி சிலை இருக்கு, நிறுவனர் சிலை. 1868ல தான் இருந்தாரு. அவர் 65 வயசு வரை தான் இருக்காரு. ட்ரிப்ளிகேன்ல நவாப் அரண்மனையில வந்து அவர் வந்து டச்சு வேலை செஞ்சார், கார்பெண்டர். அவர் ஒர்க்மேன்ஷிப்பை வந்து நிறைய ப்ரைஸ்லாம் கொடுத்தாங்க. அந்த ப்ரைஸ்ல இருந்து வாங்கின இடம் தான் இந்த இடமா வாங்கி மக்களுக்கு சேவை பண்ணி இந்துசம் வளரணும்னு சொல்லிட்டு நீங்க கீழே பார்த்தீங்கன்னா யம தண்டனை, நம்ம என்னென்ன தவறு பண்ணா என்னென்ன தண்டனை அதெல்லாம் அங்கே போட்டிருக்கோம். கீழே பார்த்துருப்பீங்க. பணம் எல்லாம் பணம். அப்புறம் கிருஷ்ண லீலைகள், கிருஷ்ணன் எப்படி பிறந்தாரு எப்படி வளர்ந்தாருன்னு சொல்லிட்டு, அப்புறம் கீழே உபதேசம் என்ன கொண்டு வந்தா என்ன கொண்டு செல்ல எல்லாம் கீழே இருக்கும். இதெல்லாம் வந்து என்ன செஞ்சாரு, எல்லாம் கோர்ட் மூலியமா அட்டாச்சேஷன் ஆயிடுச்சு, ஹைகோர்ட் மூலியமா. இப்படிதான் நிர்வாகம் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து மொத்தம் 7 ட்ரஸ்டி நாங்க. அது வந்து தொண்டைமண்டல சோழிய மரபு தர்ம சங்கத்தோட செயலாளர் இங்க இருக்காரு. அது அந்த சங்கத்து மூலியமா திருவள்ளூர்ல இருக்கு எங்க ஆபீஸ். அந்த சங்கத்து மூலியமா அஞ்சு பேர் வந்து 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எலெக்ஷன், 5 பேர் தேர்ந்தெடுத்து இங்க வரணும் இந்த இடத்த நிர்வாகம் பண்றதுக்கு. ஃபவுண்டர்ஸ் ஃபேமிலி வந்து 2 பேர் வரணும். இது கோர்ட்டோட ஸ்கீம்ல இருக்குது. அப்படி பாத்தீங்கன்னா நான் 6வது எலெக்ஷனா தொடர்ந்து வரேன். 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எலெக்ஷனு தொடர்ந்து இப்போ டிசம்பர் 21 எலெக்ஷன். திருப்ப 6வது முறையாக ஃபர்ஸ்ட் எலெக்ஷனை ஜெயிச்சு ஃபர்ஸ்டா வந்திருக்கேன். இப்போ 6வது முறையாக ஜெயிச்சு வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி எங்க அப்பா 1985ல இருந்தாரு. அவர் 8 எலெக்ஷன் ஜெயிச்சு வந்தார். 24 வருஷமா அவர் இருந்தார். அவர் தொடர்ந்து நான் இருக்கிறேன். இப்போ வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கடலாம் இருந்துச்சு. ஸோ இதை வந்து இந்த கடலாம் காலி பண்ணி ரொம்ப 45 வருஷம் பிரச்சனை, அந்த கடலாம் காலி பண்ணி இந்துசம் வளரணும். எதுக்காக அவர் செஞ்சாரு, அதை இன்னும் நல்லா பிரபலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நடத்துகிற இப்போ மெடிக்கல் கேம்ப் நடத்திருக்காங்க. ஆனால் ஏற்கனவே இங்கே வந்து குளோபல் ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு அது ஒரு ஐ கேம்ப் ஒன்று வந்துச்சு. அவங்க டேரெக்டாக இங்கே வந்து எல்லாமே ஆப்ரேஷன் இங்கே தான் கூப்பிடுவாங்க வேலை வச்சு. இது மாதிரி வந்து மெடிக்கல் கேம்ப் உடனே டக்குன்னு நான் விட்டுருவாங்க. அவங்க ஒரு சேவை செய்கிறாங்க, அப்போ ஃப்ரீயாக நம்ம செய்வோம். நாங்களே நிறைய பசங்க படிக்க வச்சிருக்கோம். இப்போ வல்லீஸ்வரர் கோயில் பார்த்தீங்கன்னா அந்த கோபுரம் 3 கதவே நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். 3 கதவை வந்து அவங்க வந்து இப்போ கோயிலுக்கு நாங்கள் 3 கதவை டிடிஎம் சார்ஜஸ் போட்டிருக்கோம். அது மாதிரி கவர்மெண்ட்டுக்கு 2 ஸ்கூல் பில்டிங் கட்டி கொடுத்துருக்கோம். அப்புறம் 8 கோயில் கட்டி கொடுத்துருக்கோம். 8 கோயில் கட்டி கொடுத்ததுல அதாவது கிரிட்டிக்கல் பில்டிங் ஒரு ஒரு கோயிலுக்கு 3 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணிருக்கோம். அதனால இந்த ட்ரஸ்ட்ல இருந்து மாசம் 55,000 ரூபாய் 55,000 பேருக்கு ஹேண்டிகேப்ட் உதவி கொடுக்குறோம். கல்யாணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தாலி வாங்கி தரோம். அது மாதிரி பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்மல் வாங்கி தரோம். இது மாதிரி இந்த சர்வீஸ்லாம் பண்றோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா 2 லட்சம் ரூபாய்க்கு மெடிக்கல் இது கொடுத்துருக்கோம். ஆப்ரேஷன் பண்றவங்களாம் கேன்சர், கிட்னி ஃபெயிலியர் இவங்கெல்லாம் சில போன வருஷம் 1 லட்சம் 1 கோடி வரைக்கும் கொடுத்தோம் போன வருஷம். அது மாதிரி எல்லாமே வந்து எங்களுக்கு வந்து high court monitoring trust every year audit is appointed by high court every year. இது மாதிரி போகுது. ஆகவே வந்து தொடர்ந்து நீங்க இது மாதிரி நிகழ்ச்சி நடத்தினா நாங்களும் உங்க கூட கை கோர்ப்போம். என்ன மீண்டும் உங்களோட சேவை வந்து வளரணும்னு சொல்லிட்டு நான் பாராட்டு தெரிவிக்கிறேன்.
அதான் ஒரு நிமிஷம். அதாவது சார் வந்து உள்ள வைப்ரேஷன் சொல்றாரு. அது என்ன வைப்ரேஷன் அவர் தெரியுமா தெரியாதோ? முனீஸ்வரர் இருக்காரு. அந்த முனீஸ்வருடைய பவர் அந்த ஏன்னா நானே அங்க போயிட்டு நிக்க முடியாது, வெளியே வந்துட்டார். இந்த ஏன்னா பவரான இடத்துல நான் நிக்க முடியாது. பெரிய அம்மன், பவரான அம்மனோ முனீஸ்வரி இது மாதிரி ஏன்னா எனக்கு ஒரு இது இருக்கு. அங்க போய் கிட்ட போய் பார்த்துட்டு வெளியே விட்டார். சார் சொன்னார், இது வைப்ரேஷன் காரணம் அதனுடைய வைப்ரேஷன் வேற ஒன்றும் இல்லை.
அது பாத்தீங்கன்னா முனீஸ்வரர் சொன்னாரு. ஆனா பாத்தீங்கன்னா அதுக்கு பின்னால ஒரு பெரிய ஸ்டோரி இருக்கு. அது பின்னால ஒரு ஸ்டோரி இருக்கு. ஏற்கனவே வந்து ஐயப்ப பூஜை நடக்கும் டிசம்பர்ல. எவ்ரி இயர் அவர் ஹைதராபாத் ஐயப்ப சேவா சங்கம் மூலமா ஐயப்ப பூஜை நடக்கும். அப்போ ஒரு பெரிய அட்வொகேட் சுப்பிரமணியன் சொல்லிட்டு அட்வொகேட், அவர் பின்னால யாரும் சொல்ல அவர் செஞ்சார். இந்த இடத்துல போயிட்டு இந்த இடத்துல வந்து விநாயகர் சித்தரா இருக்கிறாரு, அங்க நிறைய வைப்ரேஷன் இருக்கு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு 3 கல் வச்சுதான் எங்க அப்பா பெரிய இடம் கட்டி வச்சிருப்பாங்க, ஒரு ஆர்ச் போட்டு. நாங்க வந்து அந்த கல்லை எடுத்துட்டு என்ன சும்மா சாதாரணமாக கட்டணும்னு நினைச்சேன். ஆனா அதுக்காக ஒரு சிலை நேரம் மகாபலிபுரத்துக்கு போனோம், சின்னதாக ஒரு சிலை ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த சிலையை அப்படியே ரெடி பண்ணி ஒரு வாரத்தில் க்ளீன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த கும்பாபிஷேகம் நடத்த சொல்ல சின்னதாக தான் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா அவ்வளோ வைப்ரேஷன். அவர் அங்கே உட்காந்த உடனே இந்த இடமே ஆன்மீக பூமி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு வந்து 2 கல்யாணம் இருந்துச்சு சுவாமிக்கு.
20 ஐயருங்களை வச்சு நான் ருத்ர ஹோமம் வந்துச்சு இந்த இடத்துல. அப்புறம் கபாலீஸ்வரர் நான் பில் புக்கெல்லாம் அழிச்சிட்டு 2010 வரைக்கும் நிறுத்தியாச்சு கல்யாணம். இந்த மண்டபத்தை விடாத நிறுத்தியாச்சு. கொஞ்சம் எங்களுக்குள்ள ஒரு வந்து இது எங்களுக்கும் கோந்தசாமிக்கும் ஒரு பிரச்சனையா இருக்கு. கோர்ட்டு நம்ம அதை தீர்த்து வரவங்களும் கொஞ்சம் பிரச்சனையா இருந்துச்சு. பில் புக் அடிக்கிறேன், எனக்கு ஆக்ஷன் ஆகுது. ஆனால் வந்து என்னால் விட முடியல, வந்து வந்து கேட்கற விட முடியல. ஆனால் பார்த்தீங்கன்னா 2010க்கு அப்புறம் நாங்கள் 2022 விடுறோம். 12 வருஷம் கழிச்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து கபாலீஸ்வரர் கற்பகம் வந்து பக்கத்து மண்டபத்தில் புக் ஆகுது, கற்பனாம்பாள் மண்டபத்தில் புக் ஆகுது. ஆனால் ஓமம் கல்யாணத்துக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. தலைமை குருக்கள் ஐயர், கபாலீஸ்வரர் ஐயர் இதே மாதிரி வந்து இங்கே வந்து கல்யாணம் நடத்த போறோமா அப்படின்னா அவர் யாருக்கோ அவர் கொடுத்துருக்காரு. திருப்பி நாங்கள் அப்பதான் ஒரு ஸ்டேஜ் இருக்கோம், எல்லாம் ரெடி பண்ணி ஒரு ஸ்டேஜ் இருக்கோம். அவர் வந்து என்ன கேட்காரு. அப்போ நான் சொன்ன ஓமம் நீங்கள் அங்கே நடத்தி நீங்கள் கல்யாணம் பண்ணால் வேலைக்கு ஆகாது, ரெண்டுமே நீங்கள் நடத்துங்க. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் என்ன காசுக்காக உள்ள 5000 ரூபாய் 18% GST 5900 ரூபாய் சாமி கற்பனாம்பாள் ஒரு பில் போடல. ஆனால் அந்த திருமணத்தை கூப்பிட்டாங்க. ட்ரஸ்ட் மூலியமா வந்து நாங்கள் இலவசமாக வாழ்ந்து எல்லாருக்குமே இலவசமா கல்யாண சாப்பாடு போடுறோம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 2022 கபாலீஸ்வரர் கற்பனாம்பாளுக்கு இந்த மாதிரி கல்யாணம் ஆச்சு. அது அப்படியே ஆன்மீக பூமி ஆயிடுச்சு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா லலிதா சஹஸ்ரநாமம் வந்திருக்கீங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சீதா கல்யாணம் வந்தது, வாராகி ஹோமம் வந்துச்சு. இப்போ பாத்தீங்கன்னா அக்டோபர் 24, 25, 26 3 கல்யாணம் இருக்குது. முருகர் ஒரு கல்யாணம் நடக்குது, பெருமாள் ஒரு கல்யாணம் நடக்குது, சித்திப்பூர் விநாயகர் ஒரு கல்யாணம் நடக்குது. அப்புறம் டாக்டர் உலகநாதன் சொல்லிட்டு அவரு வந்தாங்க. சுவாமி அன்புமணி போன வாரத்தில் வந்தாங்க, இங்கே அவர் பிரைஸ் கொடுத்தாங்க. ஸோ இவ்வளோ ஆன்மீக சம்பந்தமா முக்கியமா எல்லாம் ஆன்மீக இதுவாக மாறிடுச்சு. உள்ள வந்தாங்க அவங்க அது மாதிரி இந்த மாதிரி எல்லாமே மாற்றி காட்டியிருக்கோம். ஒரு இதுவாக சின்ன சின்னமா ஒரே நாள் எல்லாம் மாற்றல, இது செல்வம் அது வந்து நம்ம மாற்ற முடியாது. கடவுள் என்ன உத்தரவு வருதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செய்ய முடியும். ஆகவே நீங்க எல்லாமே இதை பயன்படுத்திக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு காசுக்காக செய்யலாம் நாங்கள் எதுவும் நீங்க வந்தீங்கன்னா நாங்களும் கை கோப்போம், நம்ம இதை நல்லா வளர்ச்சி ஆகணும்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நீங்க வந்ததுக்கு வந்து
நன்றி. அதாவது சில விஷயங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது தான் பல விஷயங்கள் நமக்கு வந்து தெரிய வருது. இது என்னமோ எல்லாரும் நினைப்பாங்க திருவிழா டைம்ல வந்து இது வந்து பொம்மை சத்திரம், 10 நாள் உள்ள போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வரலாம், இது கோவில் இடம் அப்படி இல்லை அப்படின்னு. ஆனால் அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு வரலாறு, 200 வருஷம் பாரம்பரியமான வரலாறுலாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. 200 வருஷமா ஒரு மன்றத்தை பாதுகாத்து அதுல எத்தனையோ சட்ட சிக்கல்கள், கோர்ட்டு வழக்கு அதையெல்லாம் மீறி நீ தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் பண்றதுன்றது பெரிய விஷயம். அதே மாதிரி அந்த வழியில வந்தாதான் நாங்களும் தென்னிந்திய சிறந்த மகாஜன சங்கமும் 98வது ஆண்டு நூற்றாண்டை நோக்கி கடந்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாரும், அதாவது நம்ம எல்லாரும் வந்து பிரிவுல வேறுபட்டிருக்கலாம், முதலியார், வெள்ளாளர், பிள்ளைமார் அப்படின்னு. ஆனால் எல்லாரும் அந்த முதலியார் ஒரு கூட்டமைப்போட எல்லாரும் ஒன்றிணைந்து மக்களுக்கு நம்ம என்ன சர்வீஸ் பண்ணுவோம், அவர் எல்லாம் சொன்னாரு. நல்ல ஒரு விஷயத்தை அவர் பண்ற விஷயத்தை அவர் ஏன்னா நிறைய செய்யறதால எதை சொல்றது எதை சொல்றதுன்னு அவர் மறந்தாரு. அவர் மறந்த ஒரு விஷயம், இங்க மாசம் மாசம் 2 நாள் வந்து அன்னதானம் ஒரு 600 பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு மாதத்துல 2 நாள் 600 600 பேர் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து என்ன சார், என்ன டேட்?
17
மாசத்துக்கு 2 துவாதசிக்கு அவங்க 600 700 பேருக்கு வந்து அன்னதானம் வெளியில வந்து எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு தொண்டு இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அவரோட சேர்ந்து நாங்களும் பயணிக்கிறோம். டாக்டர் எங்களோட சேர்ந்தது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம். எல்லாரும் சேர்ந்து மயிலை மக்களுக்கு நல்ல ஒரு இது பண்ணுவோம். அடுத்ததாக ஒரு நம்ம லயன்ஸ் கிளப் ஆஃப் திருமயிலை பிரசிடென்ட் ஒரு சிறிய சிற்றுரையாற்றி நிறைவாக நமக்கு விருந்தினர்களுக்கு ஒரு சின்ன உபசரிப்பு.
அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் சொன்னார், என்னதான் இருந்தாலும் மனசு வேணும், பண்றதுக்குன்னு ஒரு மனசு வேணும். எவ்வளோ பெரிய பணம் வச்சிருந்தாலும் சரி, எவ்வளோ அதிகமாக பணம் வச்சிருந்தாலும் சரி, நாடு பூரா புகழ இருந்தாலும் சரி, அந்த ஒரு மனசு. என்னால் இங்கே வந்து அவர் சொல்லும்போது இவர் சொல்லும்போதும் இந்த இடத்துல வந்து இப்போ நான் நின்று பேசும்போது அந்த வைப்ரேஷன் எனக்கு தெரியுது. அவர் சொல்லும்போது நான் உணர்வு கீழே போகும்போது இங்கே வந்து நான் நின்று பேசும்போது இப்போ அந்த வைப்ரேஷன் தெரியுது. எல்லாரும் முக்கடல் சங்கம்னு சொல்லுவோம், அது மாதிரி எல்லா அமைப்பும் இதில் ஒன்றா சேர்ந்து தென்னிந்திய சைவ மகாஜனம், அப்புறம் ராஜராஜன் கல்வி அறக்கட்டளை மற்றும் மருத்துவம் அவரோட மேனேஜிங் டைரக்டர் டாக்டர் JS Rajkumar அவர்கள் மற்றும் தென்னிந்திய செங்குந்த மகாஜனம் வியாசர்பாடி விநாயகம் முதலியார் அவர்களின் இந்த சங்கம் மற்றும் இவர்களுடன் ஒன்றிணைந்து திருமயிலை அலிமா சங்கம் சேர்ந்து சேவை புரிய மிக கடமைப்பட்டுள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்து நமது சைவ.